எடுத்துடலாம். என்னம்மா soundharya, ஆ எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
என்ன இன்னைக்கு ச சண்டே என்ன ஸ்பெஷல்?
கோழி இது ஆட்டுக்கால்
ஆட்டுக்கால் தான் பண்ண போகிறீங்க?
பிரியாணி செய்ய போகிறீங்க.
ஆட்டுக்கால் பிரியாணி செய்ய போகிறீங்களா?
ஆ ஆ
ஓகே, பார்க்கலாமா எப்படி செய்கிறீங்கன்னு? ரொம்ப நாளாக நீங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கல பிரியாணி செய்கிறது வீடியோ இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆ
இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. ஆ ஆ
மழை டைம்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஐயா இதெல்லாம்.
அப்படியா?
நம்மளுக்கு மழை டைம்ல எல்லாம் சொல்லக்கூடாது.
ம் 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 ம்
எங்கள் ஜாதியில் ஒரு புலவுன்னு சொல்லுவோம் ஐயா, பிரியாணி.
புலவு பிரியாணியா?
ஆ
ஆ என்ன என்ன கறி போட்டு பண்ண போகிறீங்க?
கால்
என்ன கால்?
ஆட்டுக்கால் பிரியாணி பண்ண போகிறோம்.
ஆட்டுக்கால் போட்டு பிரியாணி. சரி, இன்னும் ரசம் செய்கிற மாதிரி இன்னும் போட்டு தக்காளிலாம் போட்டு பிசைறீங்க.
ஆ ஆ வெங்காயம் ஒன்று தான் போடக்கூடாது,
சரி, இது எல்லாத்தையும் போட்டு
அப்படியே வச்சிடணும் பாத்திரம் எடுத்து.
ஐயோ ஆ என்னென்ன போட்டு கரைச்சிருக்கீங்க அதில்?
தக்காளி பச்சை மிளகாய் அவ்வளோதான்.
ம் போட்டு கரைச்சிட்டிங்க என்ன?
அது வேகும்போது கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும்.
ஆ
அது வந்துடுச்சுன்னா பிரியாணி
இது பிரியாணியா? இது என்னம்மா சொல்கிறீங்க? ஆச்சரியம்.
நல்லா நல்லா இருக்கும் ஐயா, நல்லா இருக்கும்.
ரசத்துக்கு ஆ நல்லா இருக்குமா? ஆ சரி, பார்க்கலாம் இருங்க.
என் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது தான்.
அப்படியா? அடிக்கடி செய்வீங்களா?
மழை டை அடிக்கடி அடிக்கடி மழை டைம்னா ரொம்ப பிடிக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு.
ம் மழை டைமில். ம் ம் ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் போட்டு செய்வீங்க.
அதான் ஆ ஆட்டுக்கால் போட்டு செய்கிறோம்.
ஆ ஆட்டுக்கால் வாங்கியாந்துட்டீங்களா?
ஆ வாங்கி வந்து
ம்
இதுக்கு சுட்டுடுவோம்.
அது என்னது, தோஞ்சலா?
ஆ சுட்டுடுவோம் நெருப்பில் காட்டி.
தோஞ்சலியா தோஞ்சலியா?
ஆ நெருப்பில் எண்ணெய் போயிடும்.
தோஞ்சி சுட்டா என்ன ஆகுது?
எண்ணெய் போயிட்டால் நல்லா இருக்கும் சுட்டா.
ஓ ஆஹா. என்ன நீ சமையல் செய்ய போறியா என்ன? ஆ இன்பா, உன் பேர் இன்பா தானே உன் பேர்? இன்பா. இது என்ன அது அடுப்பு? என்ன செய்ய போற? ஐயோ ஐயோ அடுப்பு கீழே வந்துருச்சு. என்ன செய்ய போற? என்ன செய்ய போற?
இதுக்கு எடுத்து
எது கம்பி? எதுக்கு
தொய்ஞ்சு
தோஞ்சி கோக்கிறதுக்கா? ஓஹோ.
தக்லே தக்லே மாசம் தக்லே
என்ன வீட்டில் என்ன வளர்க்குறீங்க?
கோழி ஒரு நாய்,
ம் ம்
இது ஒன்று வளர்க்குறோம் கின்னி கோழி.
என்னது? கின்னி கோழியா?
அதில் எங்களில் ஜீன் கோழின்னு சொல்லுவோம்.
ஜின் கோழி. ஆ வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறோம்.
ஆ அணில் இருக்குதா?
அணில் இருக்குது இருக்குது கிளி இருக்குது.
ஆ கிளி இருக்குது. அணில், கிளி, கோழி, அப்புறம் என்ன ஜீன் ஜீன் கோழி, நாய்.
ஆ எல்லாம் இருக்குது. ஆனால் ஆனால் கட்டி போட மாட்டேன் ஐயா, இலவசமாக வந்துக்கினே தான் இருக்கும்.
ஆ கட்டி போட மாட்டீங்க. ஆ ஆ ஆ
யோ பிலவுலே ஆயோ
ஓகே, இப்போ கம்பியை கோத்துட்டீங்களா?
கோத்துட்டேன்.
இப்போ என்ன பண்ணணும்?
சுட்டுடுவோம்.
சுட்டு நெருப்பில் காட்டி சுட்டுடுவீங்களா? இதே வந்து பிரியாணி போடுவீங்க?
ஆ, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
ஓஹோ, நல்லாயிருக்கும். இப்போ மக்களே பாருங்கள், இது வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு பிரியாணி. ஆட்டுக்கால் மற்றும் ஆட்டு தோஞ்சில் போட்டு, தோஞ்சில் அப்படியே போடல, ஒரு கம்பியில் கோர்த்து அதை வந்து ஹீட் பண்ணுறாங்க.
அப்போதான் அதோட கொழுப்பு போகும்.
ஓ ஆ ஆ அந்த கொழுப்பு போயிட்டு கறி மட்டும் நிற்குமா? நல்லா.
ஆ, கறி மட்டும் நிற்கும்.
இதெல்லாம் நீ எப்படி கற்றுக்குறீங்க? இதெல்லாம்
எங்கள் தாத்தா
உங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரா?
எங்கள் தாத்தா எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஆ
எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ம் நீங்கள் உங்கள் பசங்க சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆ,
சரி சரி. இப்போது உங்கள் இங்கே வீடு கட்டிடலாமா? உங்களுக்கு வீடு கட்டினா ஒத்துக்குவாங்களா? இடம் கொடுத்துருக்காங்களா?
கட்டல ஐயா. எல்லா ஊர் மக்களுங்க கட்டிருக்குறாங்க.
கட்டலாமா?
நம்ம கட்டினாதான் எதாயிடும்.
ம் கட்டலாம்.
கட்டல ஐயா,
இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்னும் வீடு எதுவும் கொடுக்கல?
வரல ஐயா, கட்டல ஐயா.
ஆ
எல்லா ஊர் மக்களே கட்டிருக்காங்க, நம்ம கட்டு.
சரி, உங்களுக்கு இப்போ வீடு கட்டுறதுக்கு என்ன தேவைப்படுது? என்ன வீடு கட்டுவீங்க? சீட்டு போட்ட வீடு தானே?
சீட்டு சீட்டை போட்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா.
ம்
பாம்பு எவ்வளோ எவ்வளோ பெருசு வருது தெரியுமா ஐயா?
ம் ம்
இங்கே நிறைய பாம்பு வருது.
நிறைய பாம்பு இருக்குது.
டப்பா கத்திரி வருது, நல்ல பாம்பு வருது, நாக கத்திரி வருது,
ம் ம் ம்
எல்லாம் நல்ல வெள்ளை பாம்பே இருக்குதுப்பா.
எல்லா கத்திரி வருது.
வெள்ளை பாம்பே இருக்குதா?
வெள்ளை பாம்பு, கோயில் பாம்பே இருக்குது இங்கே.
வா, எல்லாம் நாகம்.
ஆ
வெள்ளை நாகம்.
வெள்ளை நாகம். இப்போ உங்களுக்கு க சீட்டு, கல், சிமெண்ட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் கட்டிக்குவீங்களா?
நாங்கள் கட்டு இல்லை, எதுனா ஒரு ஆளுங்களை கூப்பிட்டு வந்து எதுனா ஒரு வாங்கி எதில் ஒரு கடை வாங்கி கம்மி தான் வாங்குவாங்க.
ம் ம்
இந்த கூலி கட்டுறவங்க அவங்களுக்கு வாங்கி கட்டல.
ம் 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 ம்
நம்ம வாங்கி வர்றதுக்கு தான் ரேட் ஆகுதுப்பா.
இப்போ நீ பொருள்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் கட்டிக்குவீங்களா?
நாங்கள் கட்ட மாட்டோம்.
ஆ ஆ அதான் மேஸ்திரி வச்சு நீங்கள் கட்டிக்குவீங்க.
எதுனா ஒரு மேஸ்திரி கூப்பிட்டு வந்து கட்டிக்கோ.
அது நாங்கள் கட்டிக்கோ போல்.
ம் அதான் மேஸ்திரி வச்சு நீங்கள் கட்டிக்குவீங்க.
ஆ, மேஸ் கட்டிக்கோ.
ஆமாம், கட்டிக்கோ.
உங்களுக்கு கல், அது வந்து கல் வேணும், ஆ
கல், சீட்டு,
சிமிட்டி மண்ணு
சீட்டு, சிமெண்ட்டு, மண் இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஆ
மண், அது நாலு தான்.
அவ்வளோதான் வேணும்.
அது நாலு தான். ஓஹோ.
அந்த நாலு பொருள் மட்டும் இருந்தால் போதும்.
அந்த கூலி கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் எப்படின்னு ஏற்பாடு பண்ணி யார்கிட்ட
ம் ம் ம்
இந்த மாசமா நம்ம வேலை போறல
கடமை அடமை வாங்கி வந்து கட்டிக்குவோம்.
ம் ம்
நம்மளுக்கு அந்த வேலையில மாசம் மாசம் இங்கேருந்து கட்டிக்குவோம்.
கட்டிக்குவீங்க. ம் இப்போ இவ்வளோ வர வளர்க்குறீங்களே, சாப்பாடெலாம் போடுவீங்களா அதுக்கு? கோழிக்கு, நாய்க்கு, அணிலுக்கு?
கோழிக்கு போடுவோம், அணிலுக்கு போடுவோம்.
ம் என்ன சாப்பாடு?
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் அது சாப்பிடும். நான் எங்கே சாப்பிட மாட்டேங்குது.
ம் நாய்ங்க சாப்பிடாதுல்ல? ஆ
சாப்பிடாது. கறி மீன் சோறு கேட்குது. நான் எங்கேருந்து போடுறது?
ம் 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 <laughs>
இவங்களும் அவ்வளோ போட மாட்டாங்க.
ம்
ஒரு நாள் அவங்களுக்கு யாரும் கொடுக்கலன்னு சொல்லுவேன். எதுனா கால் மீல் போய் கேட்டு வருவேன். ஒரு நாள் கொடுக்கலன்னு சொல்லுவேன்.
ம் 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 ம்
பால் பாக்கெட் வாங்கி வருவேன். ஒரு பால் பாக்கெட் வாங்கி வந்தால் ஒரு லீ ஒரு ஒரு டப்பா நிறைய தண்ணி முண்டி அதில் போட்டுருவேன்.
போட்டு கொடுத்துருது.
அப்படியே கலக்கி எல்லா பேருக்கும் விட்டுறது.
ம் ம்
க இது போட போகிறேன்.
ஓகே.
இப்போ நாங்களும் செஞ்சு பார்க்குறோம் இந்த மாதிரி.
நீங்கள் செய்யுங்க ஐயா, டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் மக்களே, பார்க்குறவங்க இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று தோஞ்சில் போடலாம்ல.
அது ஒரு தோஞ்சாலும் போடல ஐயா. நம்மளுக்கு என்ன தேவை அதுக்கு?
என்ன தேவை? ஆ ஆ ஆ
தொழிஞ்சல்காய போட்டி
அந்த போட்டி, ஆ போட்டின்னு சொல்லுவாங்க.
போட்டின்றது குடல் தானே? குடல் தான் போட்டி.
ஆ போட்டி கொழுப்பு.
இது கொழுப்பு, இது கொழுப்பு தானே இது?
கொய்ப்போட போட்டில் கொய்ப்போட கேட்கணும்.
ஆ. ஓ ஆ ஆ ஆ
கொய்ப்போட கேட்டால் நீங்கள் ஒரு நாள் எனக்கு வாங்கி வந்து கொடுங்க.
ஆ ஆ ஆ ம் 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 ஆ
நான் புளிச்சிக்கீரை அந்த கொழுப்பு எல்லாம் அந்த போட்டி வாங்கி வந்து கொடுத்தா நிறைய கொழுப்பு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புளிச்சிக்கீரைக்கு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா கடிஞ்சிட்டு
ம்
ஆ போட்டில
அந்த போட்டிக்கு நல்லா சீவிட்டு அதில் போட்டு நல்லா குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
ம் புளிச்சக்கீரை இல்லையா?
ஆ புளிச்சிக்கீரை
அப்பா உங்ககிட்ட எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்கா போல இருக்குது. ஆ பேசாமல் ஒரு ஹோட்டல் வச்சிடலாம், நரிக்குறவர் ஸ்பெஷல் ஹோட்டல்.
நாங்கெல்லாம் அப்படி
சாப்பிட மாட்டாங்க ஐயா.
ஆ இல்லை ஒரு முறை இல்லை, நீங்கள் வந்து இயற்கையான பொருள் தானே யூஸ் பண்ணுறீங்க, டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்கல்ல?
நம்மளுக்கு டிஃப்ரெண்டாலாம் அது இல்லையா.
ம்
அவங்க லவங்க பட்டை கோம்பை அது இது போட சொல்லுவாங்க.
ம் ம்
நாங்கள் அது போட மாட்டோம். எங்களுக்கு பிடிக்காதது அது ஒன்று தான்.
போட மாட்டீங்க, பிடிக்காதது மட்டும் தான். ஆ ஆ
பிரியாணியில் போட்டு கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ம்
நாங்கள் ஏன் தெரியுமா பிரியாணி வெஜிடேபிள் அது சாப்பிட மாட்டோம்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த பட்டை ஏலக்காய் அது போட்டு டீயில் ஏலக்காய் போட்டாலும் சாப்பிட மாட்டோம். சரியா
ஏலக்காய் சாப்பிட மாட்டீங்களா? ஆ ஆ ஆ
பிடிக்காது. ஒரு நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருக்கும். வெயிலில் இருக்கிற எல்லாம் நாங்கள் நெஞ்சு எரிச்சலாக இருக்கும், ஒரு கேரியாக இருக்கும்.
ம் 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 நெஞ்செரிச்சலாக இருக்கும். ம்
அதுக்கு பிரியாணி அரிசி போட மாட்டோம்.
ம் ஓ, அரிசி போடுறீங்களா இப்போ பிரியாணிக்கு?
ஆ
ஆ ஆ ஆ
போட்டி வாங்கி வந்து பிடிச்சி நல்லா புளிச்சிக்கீரை வாங்கி வந்து பச்சை மிளகா
ம் ம்
ஐயா
வெங்காயம் புளிச்சிக்கீரை எல்லாம் எடுத்து கிள்ளிட்டு நல்லா கடிஞ்சிட்டு அந்த போட்டி நல்லா கொழுப்போட போட்டி இருக்கும்.
ம் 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 ம்
அந்த கொழுப்போட போட்டி இருந்தால் நல்லா ப துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா மெலிசா கிள்ளி அது அரைச்சிடணும்.
ம் சரி, ஒரு நாளைக்கு செய்யலாம் அதை.
அரைச்சிட்டு அது குழம்பு வச்சா
ம் மக்கள் பார்த்துட்டு நேராக வரப்போகிறாங்க, ஏம்மா எங்கம்மா நீங்கள் எங்கம்மா இருக்கிறீங்க நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணுறீங்கன்ட்டு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வரப்போகிறாங்க அது சௌந்தர்யாவை தேடி. ம் அவ்வளோதான். இப்போ பிரியாணிக்கு உண்ட ஐட்டம்லாம் போட்டாச்சா? நீ எதனா போடணுமா?
நாக்கு चावल
நொக்குல
வேறு என்ன போடணும் சௌந்தர்யா? வேறு என்ன போடணுமா இப்போது?
चावल खाऊंगा बोलती
கோயின் அவ்வளோதையா.
அவ்வளோதான். மசாலாலாம் எதுவும் கிடையாது இனிமே, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது கொதிச்சு
तो मीठ नाक मीठ नाही का
ஆ ம்
கோயில மீட் வை.
है त्यात बोटी मग कोला मला मत ना.
அதெல்லாம் நல்லா உப்பு
बोटी नाक त्यात मीठ नाक बोटी मला टेस्ट வேற.
அதுக்கு புளி
இப்போ இதுக்கு இதுக்கு புளி ஊற்ற மாட்டீங்களா?
அதுக்கு ஏய் சீக்கிரம்
ஊற்றுவப்ப,
ஊற்றுவீங்க.
ஊற்ற மாட்டோம்.
சீக்கிரம் ஊற்ற மாட்டேன்.
ஆ ஆ சீக்கிரம் ஊற்ற மாட்டீங்க.
சாப்பாடு வெந்தி கடைசியில்
ஆ ஆ ஆ ம்
மீட் பண்ண பரோபர்லே மானம் படிச்சலே மன.
பத்தும்
எனக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
அப்படியா?
ம்,
செஞ்சதுக்கப்புறம் உப்பு கம்மி ஜாஸ்தி இருக்காது, கரெக்டாக போட்டுருவீங்க.
கரெக்டாக போட்டுரு.
இந்த பிரியாணி நாங்கள் ரெண்டு பேருக்கு சாப்பிடுவோம்.
ஆ ஆ வேறு யாரும் கிடையாதா?
ஆமாம்,
அப்பா அப்பா என் வீட்டுக்கார அவ்வளோதான்.
ஆ ஆ
உங்களை மூச்சு நுக்களோடத்துல பைத்தியம்.
வெங்காயம் போட்டீங்க?
வெங்காயம் போடக்கூடாது, போடக்கூடாது.
போடக்கூடாது, வெங்காயம் போடக்கூடாதா? என்னம்மா சொல்கிறீங்க? ஆ
வெங்காயம் போட்டால் நல்லா இருக்காது.
வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும் எங்கள் ஜாதி பிரியாணி.
அடப்பாங்களா, வெங்காயமே போடாத ஒரு பிரியாணியா?
ம் ம் வெங்காயமே இல்லை.
ஆ
கம்மி காசில் செய்கிறது இது மட்டும்தான்.
இது மட்டும்தான், வெறும் தக்காளி, பச்சை மிளகா, மிளகாத்தூள், புளி, அவ்வளோதான்,
அவ்வளோதான், அவ்வளோதான். மூணு பொருள் இருந்தால் போதும் பிரியாணி.
போதும். ம்
அந்த கொழம்பு செய்கிறது தான் ரொம்ப கஷ்டம்ப்பா.
கஷ்டம், எல்லாமே போடணும்ல.
எல்லாம் போடணும், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அதாக இருக்கணும் இதாக இருக்கணும்.
ஆ ஆ
அது இதுக்கு தேவையே இல்லை.
இது எண்ணெய் ஊற்றுனீங்களா?
இப்போ இல்லை.
எண்ணெய் இப்போ ஊற்றக்கூடாது.
ஆ
அது சாப்பாடு புளி நம்ம போட்டி நல்லா கொதிச்சு வராதி சாப்பாடு வெந்துடும் இல்லை, அப்போ போடணும் எண்ணெய்.
ம் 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 எண்ணெய் அப்படியே தலைகையோ கடைசியாக ஃபஸ்ட்டு கடைசியாக போடுறது ஃபஸ்ட்டு போடுறீங்க, ஃபஸ்ட்டு போடுறது கடைசியாக போடுறீங்க இல்லை?
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ம் ஆ ஆ
ஆ
புளி ஊற வச்சுணும் முதல்ல.
ம் ம்
மஞ்சத்தூளைக்கு புளி மனைதும் அந்த ஐயா கேட்பாரு.
சரி soundharya, இப்போ வந்து உங்களுக்கு வீடு கட்டுறது கல் சிமெண்ட்டு ஷீட்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் கட்டிக்குவீங்க?
நாங்கள்
ஆ
ஆ கட்டிக்கிறோம் கட்டிக்கிறோம்.
கட்டி
சரி, பார்க்குறவங்க நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னாக்கா சௌந்தர்யாவுக்கு வந்து உங்கள் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க,
யாரோ ஒரு வாரம் ஒரு ஆளுக்கு உதவி பண்ணணும் போதும் ஐயா.
பண்ணணும். ஆமாம் ஆமாம், நிறைய பேர் ஆமாம்
சில பேருங்க வந்து வேற ஆளுக்கு உதவி பண்ணுவாங்க.
ஆமாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நாங்கள் உதவி செய்கிறோம் உதவி செய்கிறோம் அப்படின்ட்டு. பார்க்குறவங்க யாராச்சும் வந்து இப்போ இடம் இருக்குது உங்களுக்கு, பட் வந்து வீடு கட்டுற அளவுக்கு அந்த கல் சிமெண்ட்டு ஷீட்டெல்லாம் வாங்கி கட்டுற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் நீங்கள் யாராச்சும் உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க சௌந்தர்யாவுக்கு உதவி செய்யுங்க. நேரடியாக வந்து பார்த்து மேலாக்கோட்டையூர் இவங்க, அதாவது கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்டில் மேலாக்கோட்டையூர் விஐடி காலேஜுக்கு பக்கத்தில் இருக்காங்க. நான் வேணா என் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணுங்கள். உதவி செய்கிறவங்க உங்கள் பேரில் ஏதாச்சும் நீ உதவி செஞ்சாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா soundharya?
இந்த மழை வர்றது முன்ன உதவி செஞ்சு நல்லா இருக்கும்.
ம் மழை வரதுக்கு முன்னாடி, நவம்பர் மாதத்துக்கு முன்னாடி, அக்டோபர் நவம்பருக்கு முன்னாடி இப்போ உதவி பண்ணியிருந்தா கொஞ்சம் மழையில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்க.
ஆமாம், மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஐயா. எங்களுக்கு குழந்தைங்க குட்டிங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ம் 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 சரி சரி,
மழை வராத முன்னாடி எதுன்னு ஒன்று செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம், குடிப்பீங்க. அரிசிலாம் எவ்வளோ விற்கிது கிலோ?
முக்கால் கிலோ ஐம்பது ரூபா.
முக்கால் கிலோ ஐம்பது ரூபா.
முக்கால் கிலோ ஐம்பது ரூபா.
ஆ பாக்க பாக்க லகிது பாக்க.
ம் ம் ம்
முக்கால் கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது எழுபது ரூபா எண்பது ரூபா விற்கிது கிலோ அப்போ.
ஒரு கிலோ வாங்கினேன் அறுபது ரூபா.
ம் ம் அறுபது ரூபா.
ஒரு கிலோ வாங்க.
ஆ கொதிச்சிச்சா?
ஆ
ம் காலை காமிங்க, நல்லா வெந்திருக்கு.
ஆ
ஆ ஓகே ஓகே.
நல்லா சூப்பராக வரும்.
இப்போ தண்ணியெல்லாம் தண்ணி ட்ரை ஆகணுமா?
ஆ அப்பதான் புளி தண்ணி கரெக்டாகும்.
ஆ ஓஹோ.
சார் காலத்தை கொடுக்க மாட்டோம் யாரும். பாடி கறினா கறினா
தக்காளிக்கு சண்டையா அப்போ?
பாடி கறிக்கு
மூணாவது வாரம் ஜாயின் பண்ணிட்டேன். யாருது வாத்து இது? தீபாதா?
தீபாவளி ஒன்று சத்து போச்சு, வேணாமான்னு சொல்லி கொடுத்துட்டேன் எனக்கு.
ம் ம்
எனக்கு இந்த வார்த்தைலாம் வேணாம், நீ எடுத்துக்கோ.
மழை டைம் வந்தால் நல்லா வளர்க்கலப்பா இந்த வாத்து.
ம் ம் வெயில் டைமில் கஷ்டம்,
வெயில் டைம்ல தான் கஷ்டம்.
தண்ணி தான் தேவை இதுக்கு.
ஆ
ஆ ஓகே. புளி ஊற்றுறீங்களா அப்போ?
ஆ
பைய பையன் நாக்கி பழையதான் ஏன் மறை திசை பையன் நாய்க்கு कोण कोण चली जत्रा नाय खावा जा.
அது புளி தண்ணி நல்லா கொதிக்கணும்.
ம்
நல்லா கொதிச்சு நல்லா ஆகும்போது நம்ம எண்ணெய் போடணும்.
ம் என்ன பண்ணணும்?
ம் மேலாக்க எண்ணெய் தூணும்.
ம் அப்படின்னா
சிபி
சொல்றான்.
ஓ ஏபிசிடியா? சொல்லு சொல்லு, ஏபிசிடி சொல்லு. ஆ ஆ
ஏபி
A C B
நல்லா தமிழ் பேச.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு. படிப்பியா? படிக்கிறியா? நல்லா படிப்பியா? ஏ சொல்லு. A B C D E F G H.
A B three D E F D. गुंडी नाही गुंडी नाही.
இப்போ என்ன கடைசியாவா?
ஆ
ஆ என்ன என்ன அது?
எண்ணெய் கொஞ்சம் நிறைய போட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
ஓ அது வர இருக்கும். எண்ணெய்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் இதான் பிரியாணியா? புலாவ்.
ம், புலாவ்.
ஆ, புலாவ், ஆட்டுக்கால் புலாவ்.
ம்.
நல்லா குழ குழன்னு இப்போ இது மாதிரி இருக்கே, சாம்பார் சாதம் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆ அப் ஆ
காலை காமிங்க. ம், ஆட்டுக்கால் நல்லா வெந்திருக்கு.
ஆ எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது இப்போ ஊற்றுனது என்ன பாமாயிலா? ஆ,
பாமா இல்லை, இது இதே நல்லா என்ன ஆ இதே நல்லா என்ன சொல்லுவாங்களே.
கோல்டு வின்னரா? கோல்டு வின்னரா? இதே நல்லா ஊற்றுனது இப்போ.
ஆ
ஆ, இப்போ ரெடி இறக்க போகிறீங்களா? இப்போ அவ்வளோ கொஞ்சம் கொதிக்கணுமா?
கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
கொதிக்கணும். ஆ, பிரியாணி புலாவ் ரெடி. ஆட்டுக்கால் புலாவ். ஆட்டுக்கால் பிரியாணி சொல்லலாம், புலாவ்னு சொல்லலாமா?
புலாவ்னு சொல்லப்பா.
புலாவ்னு சொல்லலாம். ஆ ஆ ஆ எங்கள் இல்லை.
புலாவ்னா எங்க இல்லை, பிரியாணின்னு சொல்லலாம் அவங்க இல்லை.
ஆ,
தக்லேன்பா.
இன்பாக் தான் ஃபஸ்ட்டா?
ஆ
சூப்பர். ஓகே, எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுங்க.
பேன்
காலில்
இவன் எல்லா பேர் கையில பார்க்கணும், இவன் கையில மட்டும்
நல்லா இருக்குதுப்பா.
நல்லா இருக்கா?
கடிக்க கூடாது.
அலம்பு.
நாங்கள் செஞ்சு பார்க்குறோம் soundharya. நன்றி நன்றி நன்றி.
ஆ.
சூப்பராக இருக்குது.
கத்திரிக்காய் பாடுக்கா.